பொதுவா கழிவறை, கழிவுநீர் தொட்டி இது ரெண்டுமே எதை குறிக்கும் அப்படின்னா ஜோதிடத்துல KETHU என்ற ஒரு கிரகத்தை குறிக்கிறது. இந்த தென்கிழக்கு பகுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது சுக்கிரனுடைய அம்சத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். இப்போ நான் நிறைய முறை மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறேன், எட்டாம் பாவம் அப்படின்னாலே அது KETHU பகவான் தான். அப்போ எந்த பகுதியில் KETHU வினுடைய தொடர்பு எந்த கிரகத்தோடு இருக்கிறதோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால என்ன பண்ண முடியாது, வாழ்வியல்ல அனுபவிக்க முடியாதுன்னு நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். அப்போ தென்கிழக்கு அப்படின்னு வரும்பொழுது இந்த இடத்துல சுக்கிரனுடைய பகுதியில கழிவறை வரும்பொழுது அப்போ சுக்கிர சம்பந்தப்பட்ட வஸ்துக்களை நம்மளால என்ன செய்ய முடியாது, அனுபவிக்க முடியாது.
அனுபவிக்க முடியாது.
அப்போ இந்த கிரகத்தை நாம எப்படி எடுத்துக்கலாம்னா தென்கிழக்கு அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அது சுக்கிரன். அந்த இடத்துல கழிவறை அமைந்திருப்பதினால் சுக்கிரனை KETHU பகவான் பார்வை அதிகமாக இருப்பதாக நம்ம என்ன பண்ணிக்கணும்னா எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த அமைப்பு இந்த சுக்கிரன் KETHU வுடைய முழு பலனை உள்வாங்கி வெளிப்படுத்துவார். அப்ப சுக்கிரன் அப்படின்ற அடிப்படையில இந்த வீட்டுல யாரா இருக்காங்கன்னா இந்த சுக்கிரனுக்குட்பட்ட பகுதியை ஆளுமை செய்யக்கூடியவர்கள். அப்ப சுக்கிரன்னா யாருன்னா பெண்.
பெண்கள்.
அப்ப இந்த இடத்துல அந்த பெண் KETHU வினுடைய தன்மையோடு வாழ வேண்டிய நிர்பந்தத்திற்கு இந்த கட்டிட அமைப்பு என்ன ஆகுதுன்னா, நம்ம சொல்றோம் இல்லையா, என் மாணவர் ஒருத்தர் சொல்லுவாரு, நம்ம எப்படி ஒரு சிஸ்டத்துல ஒரு சாஃப்ட்வேரை அப்டேட் பண்ணிட்டு அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் ஃபார்முலாவை போட்டா எப்படி சிஸ்டம் டேமேஜ் ஆகுமோ அது போல ஒரு வீட்டுக்குன்னு இதுதான் ஃபார்முலான்ற ஸ்ட்ரக்சரை உருவாக்கிட்டு அதுக்கான ஆப்போசிட் கேரக்டரை பத்தி நம்ம என்ன பண்ணக்கூடாது, திங்க் பண்ணவே கூடாது அப்படின்னு என் மாணவர் ஒருத்தர் அடிக்கடி சொல்லுவாரு. இப்போ KETHU வுடைய கேரக்டரை நீங்க தென்கிழக்கு பகுதியில சாஃப்ட்வேரை அப்டேட் பண்ணி இந்த சுக்கிரனுடைய பலன் நன்றாக இருக்கணும்னு நினைத்தால் கண்டிப்பாக அது நடக்காது.